Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம சில்ட்ரன்ஸுக்கு கொடுத்து விடலாங்க. சட்டுன்னு ஒரு தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சட்டுன்னு நமக்கு சில்ட்ரன்ஸுக்கு ஒரு ப்ரெ லஞ்சு கொடுத்தோன்னா கூட ஒரு சைடிஷு எதுவுமே நம்ம போகிற அவசரத்தில் எதுவுமே இதுக்கு செஞ்சு விடணும். இது ஒன்று போதுங்க சில்ட்ரன்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறையா பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோலாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் கம்மியாக உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள். இதை இப்போ நல்லா நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நம்ம இதையும் கலந்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயும் தடவியாச்சு நம்ம தோசைக்கல்லை. இப்போ நம்ம அதில் ப்ரெட்டை எடுத்து நம்ம அதில் வச்சுக்கலாம். இது வேகட்டும் ஒரு செகண்டு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு செகண்டு வேகட்டும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் குட்டீஸ்களுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கணும். இதில் நீங்கள் நெய்யோடு சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம சில்ட்ரன்ஸுக்கு கொடுத்து விடலாம். டக்குன்னு தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம செய்யலாம். சில்ட்ரன்ஸுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுத்தும் விடலாம் லஞ்ச் பாக்ஸுக்கு. உங்களுக்கு சைடிஷு எதுவுமே வேண்டாம், இது ஒன்று கொடுத்தாலே போதும். சைட்ஸாக தொட்டுக்கிற எதுக்குமே நம்ம அதுக்கு அவங்களுக்கு தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். இது ஒன்றே அப்படியே கொடுத்து விடலாம் கிட்ஸுக்கெல்லாம். இந்த ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் மல்லியலை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி லஞ்சு பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.